ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருப்பது டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக பெயர்ச்சிகளினுடைய தாக்கங்களானது இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை சந்திப்பார்களா? அதேபோல் இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து இருமுறை பயிற்சியாகின்றார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்குமா இல்லை துரதிருஷ்டமான விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய அடிப்படையில் வைத்து தான் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன்களானது அமைஞ்சிருக்கும். ஸோ அதனால் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களது ராசியில சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன், அதேபோல் சந்திரன் என வந்து பார்த்திங்கன்னா வலம் வருகின்றார்கள். அதேபோல் கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3/12/2024 அன்று சுக்கிரன் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/12/2024 அன்று சூரியன் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 30/12/2024 அன்று சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பணவரவானது திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வாக்கு வன்மையானது ஏற்படுங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். பெரிய மனிதர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். பல வகை யோகங்களானது உண்டாகுங்க. புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கக்கூடிய எண்ணங்களானது ஏற்படும். சிலர் யாத்திரை செல்வார்கள். அடுத்தவர்கள் உதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் தொழில் வியாபாரங்கள் நன்றாகவே வந்து நடக்குங்க. எதிர்பார்த்த ஆர்டர்களானது வந்து சேரும். அரசு மூலமாகவே நடக்க வேண்டிய காரியங்களை வந்து பார்த்திங்கன்னா சாதகமாகவே வந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்துடன் வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டு நன்மையும் அடைவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது கிடைக்கக்கூடும்.
குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகளானது காணப்படும். புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது போன்ற பணிகளை தொடங்க முற்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நிலவும். பிள்ளைகளால் பெருமையானது வந்து பார்த்தீங்கன்னா சேருங்க. அவர்களுக்கு தேவையானவற்றையும் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். பெண்களுக்கு விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆன்மீக பயணங்கள் செல்வதில் விருப்பங்களானது உண்டாகும். மாணவர்களுக்குமே புத்தி சாதுரியத்துடன் நடந்து கொண்டு மற்றவர்களினுடைய பாராட்டை பெறுவீர்கள். கல்வியில் மேன்மையானது வந்து உண்டாகும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய் மருந்துக்கு கட்டுப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அரசு பணியில் உள்ளவர்கள் உடன் பணிபுரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளினுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளணுங்க. உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேருவார்கள். அதே போல மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன்களானது வந்து சேரும். அதே போல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய திட்டங்களானது நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள். பிள்ளைகளினுடைய பாராட்டை பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியும் தருவார்கள். இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகிச் செல்வார்கள். இந்த மாதத்தில் பொது காரியத்தில் உள்ளவர்கள் சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டைகளானது நீங்கி தம்பதியர் ஒன்று சேருவார்கள். ஆரோக்கியங்களானது நன்றாக இருக்கும். நினைத்தபடி பண வரவுகளை வந்து பெறலாம். தொழிலதிபர்கள் அதிக உற்பத்தியையும் லாபத்தையும் பெறுவார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் வாழ்க்கையானது டிசம்பரில் நன்றாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் மூலமாக உங்களுடைய பணிக்கு நல்ல ஊதியங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய யோசனைகள் மற்றும் புதுமையான கருத்துக்கள் அலுவலக நிர்வாகத்தால் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் மதிக்கப்படும். தொழில் தொடங்கும் நோக்கத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய திட்டத்தை சிறிது காலத்திற்குள் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்க வேண்டும். ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் வாடிக்கையாளர்களுடன் பழகும்போது பொறுமையை கடைபிடிக்க வேண்டுங்க. கூட்டு தொழிலில் வாடிக்கையாளர்களிடம் இருந்து தாமதமான தீர்வுகளானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களது நிதி நிலைகளானது மிகவும் வந்து மேம்படும். இந்த நேரத்தில் காதலர்கள் தங்களுடைய துணையுடன் வந்து பார்த்திங்கன்னா சில முரண்பாடுகளை சந்திக்க நேரிடும். இந்த மாதத்தில் காதலர்களுக்கு ஒத்த கருத்துக்கள் இருக்க வாய்ப்புகள் இல்லை. முரண்பட்ட கருத்துக்கள் காரணமாக உறவில் வந்து பார்த்திங்கன்னா சில சச்சரவுகளை சந்திக்கலாம். அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் நடந்து கொள்வதன் மூலமாக நல்லுறவை வந்து பார்த்திங்கன்னா பராமரிக்க இயலும். கணவன் மனைவி ஒன்றாக வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக உறவை வந்து பார்த்திங்கன்னா வலுப்படுத்தி கொள்ள முடியுங்க. பரஸ்பர அன்பை வந்து பகிர்ந்து கொள்ள முடியும். இந்த மாதம் உங்களுடைய பிள்ளைகளுடன் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகளானது இருக்கலாம். நிதி நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகளானது ஏற்றமுடன் காணப்படுங்க. நீங்கள் உங்களுடைய வரவு செலவுகளை திட்டமிட்டு கவனமாக மேற்கொள்வதன் மூலமாக ஆதாயங்களானது காணலாம். கணிசமான பணத்தை வந்து பார்த்திங்கன்னா சேமிக்கவும் செய்யலாங்க.
ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து நீங்கள் லாபத்தையும் காணலாம். அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நிதி ரீதியாக உதவிகளானது புரியலாம். அதன் மூலமாக நீங்கள் பயனும் அடையலாங்க. அவர்களுடைய ஆதரவு மிகவும் திறம்பட சேமிக்கவும் உங்களுடைய நிதி இலக்குகளை அடையவும் வந்து பார்த்திங்கன்னா உதவுவதில் முக்கிய பங்குகளானது வந்து பார்த்திங்கன்னா வகிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் அவர்களினுடைய ஆதரவு உங்களுடைய நிதி சார்ந்த முடிவுகளை எளிதாகவே எடுக்க உதவும். வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகஸ்தாரர்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரை இந்த மாதம் அனுகூலமான ஒரு மாதமாக இருக்கலாம். அதேபோல் பணியிட சூழல் உங்களுக்கு இதம் தரக்கூடிய வகையில் இருக்கும். சக பணியாளர்களுடனான உறவுகளானது சிறப்பாகவே வந்து இருக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட யோசனைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் உங்களுடைய மேலதிகாரிகளினுடைய கவனத்தை ஈர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது பணியிடத்தில் உங்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்குங்க. உற்பத்தி துறையில் பணிபுரியக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஊதிய உயர்வு பெற கூடுதல் முயற்சிகளை எடுக்க வேண்டியும் இருக்கும். இருப்பினுமே உங்களுடைய அலுவலக நிர்வாகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லட்சியங்களுக்கு ஆதரவாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். மேலுமே உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உதவிகரமாகவும் இருப்பார்கள். நீங்கள் ஐடி துறைகளில் பணிபுரிந்தால் கணிசமான வெற்றியை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு சம்பள உயர்வுகளானது கிடைக்கலாம். நீங்கள் சிறப்பாக பணியாற்றி மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெறுவீர்கள். ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டுள்ள தனுசு ராசிக்காரர்கள் தங்களுடைய அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்புக்கான அங்கீகாரத்திற்காக காத்திருக்கும் போது பொறுமையை வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டியும் இருக்கும். சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் அமைதியான நடத்தையை பேணுவது முக்கியம். ஏனெனில் இறுதியில் அங்கீகாரங்களும் வெற்றியும் உங்களை தேடி வரும். இந்த மாதம் மருத்துவர்கள் தங்களுடைய உத்தியோகத்தில் சாதகமான கட்டத்தை காணலாம். நீங்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள். கூடுதலாக உங்களுடைய ஊதியத்தில் அதிகரிப்பானது இருக்கும். வழக்கறிஞர் தொழிலில் பணிபுரியக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் நீதிமன்றத்தில் தங்களுடைய வாதங்களை முன்வைக்கும் போது கூடுதல் கவனங்களை வந்து செலுத்த வேண்டுங்க. நீங்கள் விரும்பும் அளவிற்கு உங்களுடைய முன்னேற்றங்கள் இல்லை என்று நீங்கள் உணரலாம். ஆனாலுமே உங்களுடைய கடின உழைப்பு எதிர்காலத்தில் பலனை கொடுக்கும் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் ஈடுபடுபவர்கள் இந்த மாதத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க சாதகமான திருப்புமுனையை எதிர்பார்க்கலாம். நீங்கள் அங்கீகாரத்தையும் பாராட்டையும் பெறுவீர்கள். தொழிலில் உங்களுடைய நிலையை வந்து மேம்படுத்துவீர்கள். ஒட்டுமொத்தமாக பல்வேறு துறைகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகள் மற்றும் தொழில் முன்னேற்றங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்கும். உள்ள தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களை கையாளும் போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தில் தாமதங்களானது இருக்கலாம். கூட்டு தொழிலை இந்த மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ள வேண்டாம். உங்களுடைய வணிக வளர்ச்சிக்கு மூன்றாம் நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையை பெற வேண்டாம்.
இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியங்கள் மற்றும் மன ஆரோக்கியங்கள் நன்றாக இருக்குங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண வாய்ப்புகளானது உள்ளது என்றாலுமே தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகளானது உங்களுக்கு வந்து போகலாம். மருத்துவ சிகிச்சைகள் மூலமாகவே அவை குணமாகலாம். மாணவர்களுக்கு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பள்ளி மற்றும் கல்லூரியில் பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில் வெற்றிக்கான கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி மூலமாக தேர்வுகளை சிறப்பாக எழுதி அதிக மதிப்பெண்களை பெற முடியுங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். அவர்களுடைய ஆதரவு உங்களை வெற்றி பாதையை நோக்கி வந்து அழைத்து செல்லலாம். அதே போல் முதுகலை கல்வியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் இந்த நேரத்தில் ஆசிரியர்களினுடைய உதவியால் கல்வியில் சாதனையையும் வந்து படைக்கலாங்க. ஆராய்ச்சி கல்வியில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் பெற காத்திருக்க வேண்டும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.